இந்த டைம் சப்பாத்தி kallipazham jam பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பழுத்த பழங்களை தான் எடுத்துட்டேன். ரொம்ப பழமாக இருந்துச்சு அப்படின்னா அதை ஜூஸ் போட்டுருவேன். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் யாராவது நேரில் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் வந்து ஜாம் அந்த மாதிரி பண்ணிக்குவேன். அப்புறம் ஒவ்வொரு சப்பாத்தி கள்ளி பழங்கள் பறிக்கும்போது இந்த மாதிரி நம்மளுக்கு இடுக்கில் பட்டு ஓட்டையாயிரும், அதுக்கப்புறம் டேமேஜ் ஆயிரும். அந்த மாதிரி பழங்களும் வந்து ஜூஸ் போட்டு தான் நாங்கள் குடிச்சிருவோம். இந்த டைம் வந்து அந்த பழமாக இருந்த பழங்கள் எல்லாம் தோலெல்லாம் உரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இதை வச்சு பருப்பை ஊற்றி வச்சு நம்ம கடைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஜூஸ் தனியாக விதைகள் தனியாக வந்துடும். ஆனால் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறது தான் ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் திரும்பியும் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். அந்த விதைகளையும் இந்த ஜூஸையும் தனியாக பிரித்து எடுக்கிறது தான் ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். அதை பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமும் ஃபில்ட்ரு பண்ணுவேன். ஏன்னா அதில் கொஞ்சம் மண் இருக்கும்ல, அதனால். அப்புறம் வடச்சட்டியில் ஊற்றி நம்ம ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம விட்டுட்டு போனாலும் அடி பிடிச்சிரும். அதனால் பக்கத்தில் இருந்து கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு திக்கான பதம் வந்து அதுக்கப்புறம் ஜாம் பதம் வரும். ஆனால் இது நான் ஏன் வந்து சேல்ஸுக்கு இவ்வளோ நாள் கொண்டு வரல அப்படின்னா இதோட வேலைகள் வந்து ரொம்ப அதிகம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு கிலோ பழத்தை வெயிட் போட்டு அதுக்கு மூலியமாக தான் ஜாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து அளவு வந்து கரெக்டாக எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா நம்மளுக்கு அந்த தோல் வந்து வெயிட் போயிடும், அதுக்கப்புறம் விதைகள் வந்து வெயிட்டாக இருக்கும், அதுவும் போயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ஜூஸை வச்சு தான் நம்ம ஜாம் செய்கிறோம். அந்த ஜாம் நம்மளுக்கு அதுவும் செய்ய செய்ய வந்து கம்மியாயிரும். ஆனால் குவான்டிட்டி எப்படி கொடுக்குறதுனா எனக்கு தெரியல.